Hi friends, welcome to super kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற ரெசிபி வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா படைக்கக்கூடிய ஒரு பிரசாதம் ரெசிபி தாங்க. இந்த பிரசாதத்தோட பேர்லயே நம்ம கந்த பெருமான் இருக்காரு, அதாங்க கந்தரப்பம். இதை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த கந்தரப்பம் செய்யும் போது நம்ம ஏதாவது ஒரு சின்னதா மிஸ்டேக் பண்ணாலும் போதுங்க, இந்த அப்பம் ரொம்ப ஃப்ளஃபியா வராது, அதுக்கப்புறம் சாஃப்டாவும் இருக்காது, நிறைய எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிரும், அதே சமயம் பயங்கரமா கிராக் விழ ஆரம்பிச்சிரும். ஸோ இது மாதிரிலாம் ஆகாம நல்லா சாஃப்டா, ஃப்ளஃபியா, ஸ்பாஞ்சியா, ஈக்குவலா ஒரு அப்பம் மாதிரியே ஒரே மாதிரி ஈக்குவல் ஷேப்ல எல்லா அப்பமுமே நல்லா சூப்பரா மிஷின்ல போட்டு எடுத்த மாதிரி செய்யலாங்க. அதுக்கு நான் சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி சூப்பரான சாஃப்டான கந்தரப்பம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த அப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அப்பம் செய்யறதுக்கு பலகாரம்லாம் செய்யக்கூடிய மாவு பச்சரிசியை ஒரு கப் அளவுக்கு நல்லா தலை தட்டிட்டு எடுத்திருக்கேங்க. இதுக்கும் மேல நல்ல கோபுர மாதிரி மெஷர் பண்றதுக்காக வெள்ளை உருட்டு குண்டு உளுந்த இதுல சேர்த்துக்கலாம். கரெக்டா இந்த அளவு மட்டுமே சேருங்க, கூடுதலா கண்டிப்பா உளுந்து சேர்க்காதீங்க. இப்ப அளந்த இந்த அரிசி உளுந்து ரெண்டுத்தையுமே ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது 2ல இருந்து 3-4 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம இந்த அரிசியை வந்து சுத்தமா வெள்ளையா கழுவி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரிசி வெள்ளையா இருக்கணும். இப்ப இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா முத்து முத்தா ஊறி வந்திருக்கும். இப்ப வந்து இதை அப்படியே ஒரு பவுல்ல ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு இந்த ஊறின அரிசியை அதுல சேர்த்துடலாம். இது மாதிரி நம்ம ஏன் செய்யறோம்னா இந்த அரிசியை இன்னைக்கு அரைக்க போறோம். ஸோ இந்த அரிசியில கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம அரைக்க போறோம். இப்ப இந்த அரிசியில கொஞ்சம் கூட தண்ணியே இல்லைங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். தண்ணியே சேர்க்காம நல்லா பல்ஸ் மோடு விட்டு நல்லா ரவா பதத்துக்கு முதல்ல இந்த அரிசியை அரைச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சுக்கணும். இதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பால அரிசியை மெஷர் பண்ணமோ அதே கப்பால ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் இருந்தா சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற தேங்காவா சேர்த்துக்கோங்க. அடுத்ததா நம்ம அரிசி அளந்த கப்பாலேயே 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்பயுமே இந்த அரிசி கூட தண்ணியே சேர்க்க கூடாதுங்க. இந்த வெல்லத்திலேயே இந்த அரிசியை நல்லா நைஸா அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல மைய மைய அரைச்சிக்கலாம். இப்ப அரைச்ச இந்த விழுத அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கோங்க.
இந்த மாவு கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்க ஏலக்காய் பொடி கையில இல்லைன்னா ஏலக்காவை தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா ஒரு சிட்டிகை டேபிள் சால்ட் இதை சேர்த்துட்டு நல்ல ஈவனா இது போல மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்ததா மிக்ஸ் பண்ண மாவை கரண்டியில எடுத்து மேல இருந்து கீழே விட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி மடிப்பு மடிப்பா வந்து மாவு இது போல விழணும். இந்த மாதிரி விழுவுல மாவு ரொம்ப டைட்டா கெட்டியா டக்கு டக்குன்னு வந்து விழுவுது அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியோ அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியோ தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா கடாயில எண்ணெய் சேர்த்து சூடுபடுத்திக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடக்கூடாது. மிதமான சூடுல ஒரு 80% எண்ணெய் காஞ்சா போதும். இப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு இருந்ததுன்னா இந்த எண்ணெய்க்குள்ள இது மாதிரி போட்டு விட்டுட்டு இந்த கரண்டிலேயே இந்த தட்டை எடுத்து பாதி எண்ணெயை குறைச்சிருங்க. மீதமா பாதி இருக்கிற எண்ணெயில நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை ஒரு டம்ளர்ல விட்டுட்டு இது போல ரவுண்டா பொறுமையா ஊத்திக்கோங்க. மாவு நல்ல நிதானமா பிளாட்டா அடங்கினதுக்கு அப்புறமா இந்த தட்டை எண்ணெய்க்குள்ள இறக்கி விட்டுருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்ல புஸ்ஸுன்னு அப்போ சூப்பரா பண்ணு மாதிரி பொரிஞ்சு வந்துருங்க. ஒரு நிமிஷம் தான் இந்த தட்டுல இருந்து அழகா ஒட்டாம நம்ம இப்படி கரண்டியில இப்படி எடுத்து விட்டோம்னா தன்னால வந்துரும். இதை அப்படியே எடுத்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததா தட்டுல உள்ள எண்ணெயை வடிச்சிட்டு தட்டை மட்டும் வெளியில எடுத்துடலாங்க. நம்ம டைரக்டா மாவை எண்ணெயில விட்டு சுடுறதை விட இந்த மாதிரி தட்டுல போட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில விட்டு சுடும்போது அப்போ வந்து கொஞ்சம் கூட கிராக்கே விடாதுங்க. மேலும் ஒரு அப்பம் போலவே எல்லா அப்பமும் ஈக்குவலான ஷேப்ல கிடைக்கும். அப்பம் பொரியும் போது பக்கத்துல இந்த மாதிரி எண்ணெய் எடுத்து எடுத்து கரண்டியால மொண்டு மொண்டு மேல விட்டீங்கன்னா அப்ப வந்து ஒரு சேர ஒரு பொன்னிறமான அழகான கலருக்கு கிடைக்குங்க. நம்ம பஜ்ஜி போண்டாலாம் செய்யற மாதிரி நிறையெல்லாம் போட்டு இந்த அப்பத்தை சுட முடியாது, ஒண்ணு ஒன்னாதான் போட்டு எடுக்கலாம். இப்ப பாருங்க, அப்பம் கொஞ்சம் கூட விரிசலே இல்லாம ஒரு சூப்பரான கோல்டன் ப்ரௌனுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி சொச்சம் இருக்கிற மாவை நீங்க இதே போல ஒரு ஒரு அப்பமா விட்டு விட்டு எடுத்துக்க வேண்டியதாங்க. பாருங்க, அருமையான சுவையில நம்மளுடைய கந்தரப்பம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பம் பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த அப்பம் சொல்லுவாங்க. வைகாசி விசாகம், சஷ்டி நாட்கள் எல்லாம் முருகருக்கு பிரசாதமா நெய்வேத்தியமா வச்சு படைக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு பிரசாத ரெசிபி தாங்க இது. இதுல சேர்த்திருக்க இன்கிரீடியன்ஸை நான் சொன்ன அளவுகள்ல இதெல்லாம் சேர்த்து நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இதே மாதிரி ஸ்பாஞ்சியான சாஃப்டான டேஸ்டான கந்தரப்பம் நீங்களும் மிஸ்டேக்கே இல்லாம வீட்டுல ரொம்ப சூப்பரா செய்யலாம். ஓகே, நீங்களும் இந்த கந்தரப்பத்தை பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு இதை செஞ்சு நெய்வேத்தியமா படைச்சி நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். சரிங்க, இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்க இது வரைக்கும் Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த அப்பத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோட உங்களுக்கு மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye bye, thanks for வாட்சிங்.